ஹாய் மக்களே, தீபாவளிக்கு எங்கடா பட்டாசு வாங்குறது? ஏகப்பட்ட பேர் வீடியோ போடுறீங்களே, நாங்கள் எங்கடா வாங்குறதுன்னு கேட்டிங்களா? இந்த வீடியோ பாருங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இங்கே தான் வாங்குவீங்க. நம்ம சிவகாசிலேருந்து ஜெட் கிராக்கர்ஸ் அப்படின்ற ஒரு ஷாப்புக்கு வந்து நம்ம டைரெக்டாக போய் ரிவ்யூ பண்ணியிருந்தோம். அதை வந்து ஹோல்சேல் கடைக்காரங்க ரிவ்யூ பண்ணியிருந்தோம். ஆனால் மக்கள் இப்போ வீட்டில் உள்ள மக்கள் நீங்கள் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே வாங்கணும், விலை கம்மியில் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தாங்க. ரொம்ப ரொம்ப விலை கம்மியில் உங்கள் ஊருக்கோ இல்லை உங்கள் வீட்டுக்கோ வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரெண்டு காம்போ இருக்குது. ரெண்டு காம்போன்றது வீட்டில் ஒரு நார்மலான ஃபேமிலிக்கு உண்டானது. இதுக்கு மேலே இருக்குது. 7500 ரூபா கொம்போ, 10,000 ரூபா கொம்போலாம் இருக்குது. அது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது போதும் நமக்கு. சின்ன ஃபேமிலியா இங்கே பாருங்கள், லயன் காம்போ இருக்குது. இது வந்து 12,000 ரூபா மதிப்புள்ள பட்டாசு வந்து 3500 ரூபாய்க்கு வந்து நீங்கள் வாங்கலாங்க. இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் காட்டுறேன். இது வந்து பாய்ஸ் ஸ்பெஷலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டைகர் காம்போங்க. இது வந்து ஃபேமிலி ஸ்பெஷல், ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளே வந்து என்னென்ன இருக்குன்னு நான் காட்டுறேன். இதோட மதிப்பு வந்து 15,000 ரூபாங்க. 5000 ரூபாய்க்கு வாங்கலாம், ஓகேங்களா? இப்போ ரொம்ப எக்ஸைட்டாக இருப்பீங்க. இதை வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒரு ஒரு பாக்ஸாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எந்த பாக்ஸுக்குள்ளே எந்த மாதிரி பட்டாசுக்கு நான் காட்டுறேன். அதை ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு எந்த காம்போ வேணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணீங்க. இவங்களோட வெப்சைட்டு இது நான் சொல்கிறேன். ப்ளஸ் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வெப்சைட்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லாட்டி கான்டாக்ட் நம்பர் மூலமாக நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் ஒன் பை ஒன்னாக. ஃபஸ்ட்டு நம்ம லயன் காம்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து லயன் காம்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. டன் டடா. அப்படி அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சுருவோம். அப்படி வச்சுருவோம். எல்லாமே புது மாடலுங்க. ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். இவ்வளோ பட்டாசு வரும், ஃபுல்லாக வரும் இந்த காம்போவில். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கலர் ஸ்மோக். ஓகே, நம்ம கலர் கலராக வரும் பார்த்தீங்களா, பட்டை இது புகை வரும் பார்த்தீங்களா? ஸோ அது ஃபஸ்ட்டு வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் ட்ரிபிள் கலர். பாருங்கள், ஹெலிகாப்டர் மாதிரி இருக்கும். மூணு கலரில் வந்து இது புகை வருமான்னு நினைக்கிறேன். ஓகே, மூணு கலரில் வரும். ஸோ ஹெலிகாப்டர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கம்பி மத்தாப்பு, க்ரீன் ஸ்பார்க்கல்ஸ், பச்சை கலரில் வரும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா கிராக்லிங் ஸ்பார்க்கல்ஸ். ஸோ அந்த மாதிரியான ஒரு கம்பி மத்தாப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் கம்பி மத்தாப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா கம்பி மத்தாப்பு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சாட்டை, இது ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பம்பரம். பம்பரம் வந்து ஒரு பாக்ஸ் வருது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சங்கு சக்கரம். இது வந்து நம்ம மண்ணுலேயும் வந்து சுற்றலாம், ஓகேங்களா? ஏன்னா பிளாஸ்டிக் இருக்கிறனால ஸோ மண்ணுலேயும் வந்து சுற்றும். அடுத்து பார்த்தீங்கன்னா சாட்டை, சின்ன சாட்டை. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் கலரில் வரும் நினைக்கிறேன். இது பட்டாசு புஸ்வான மாதிரி வரும். ஸோ அது இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் பாக்ஸ் ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா புஸ்வானம் பாக்ஸ் ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஏகப்பட்ட கம்மி மத்தாப்புகள் சின்ன சின்ன இது வரும். அடுத்து இது பாய்ஸோட ஸ்பெஷல்னால வெடிகள்லாம் நிறையா வரும். இதில் பாருங்கள், ஹல்க்கு வெடி, ஜல்லிக்கட்டு, இந்த மாதிரி வெடிகள் நிறையா வரும். ஏன்னா இது பாய்ஸ் வெடிக்கிற வெடி. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அழகாக வந்து வெளியே போய் டம்மு டும்முன்னு வந்து வெடிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கலர் ஷவர், இது வந்து ஒரு புஸ்வான மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேவரட்டு சிகப்பு கலர் பட்டாசு வரும் பார்த்தீங்களா, சின்ன சின்ன வெடி. அந்த பேரே மறந்து போயிட்டேன், தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஓகேங்களா? சின்ன சின்னதாக வரும் பாருங்கள், சின்ன சின்ன வெடி. அது பேர் என்ன சொல்லுவாங்க தெரியல, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா கிட்கேட்டு சாக்லேட் நான் இல்லைங்க, பட்டாசு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நயகரா ஃபால்ஸ் அப்படின்ற ஒரு புஸ்வான மாதிரியான ஒரு பட்டாசுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் கிரிக்கெட், இது வந்து மேலே போய் வெடிக்கிற அவுட்டு. ஓகே, ஸோ அது இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது என்ன சைக்கிள், மேஜிக் மணி அப்படின்ற ஒரு சைக்கிளுங்க. சைக்கிள்னால் அது ஒரு புஸ்வான மாதிரி. அப்புறம் வந்து கேமரா, ஃபோட்டோ ஃப்ளாஷு, அந்த மாதிரியான பட்டாசு. அப்புறம் பார்த்தீங்கன்னா லேசர் பென்சில் ஒரு பாக்ஸ் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பூம் 12 ஷாட்டுன்னு அப்படின்னு பட்டாசு கொளிச்சு விட்டோம்னா 12 ஷாட்டு மேலே போய் வெடிக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு பட்டாசுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மினி பிஎல் அப்படின்ற ஒரு பட்டாசு. இது வந்து 5 பீஸ் இருக்கும். நம்ம இந்த சங்கு இந்த மாதிரி தான் வரும், புஸ்வான மாதிரி சின்ன சின்னதாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா AXN big 2 அப்படின்னு ஒரு பட்டாசு இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து மேலே போய் வெடிக்கிற அவுட்டுங்க, 30 ஷார்ட்ஸு. இது ஒரு பாக்ஸ் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா கிங் கோப்ரா ஹெக்ஸு, இது வந்து பாம்பு முட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அது பெரிய பாக்ஸ் வந்துருக்கு. அடுத்து நம்ம மோட்டுவோட ஃபேவரட் சமோசா, ஹாட் சமோசா அப்படின்ற ஒரு பட்டாசு. அடுத்து பார்த்தீங்கன்னா அசரஃபி அப்படின்ற ஒரு பட்டாசுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்டாக லட்சுமி வெடி, பெருசு டம்முன்னு வெடிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஷவர் புஸ்வான மாதிரி. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சைரனோட பட்டாசு சவுண்டு வரும். அது சின்ன பிள்ளைங்க அடிக்கிற ஸ்டோனு, இந்த மாதிரி சின்ன சின்ன பட் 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 பட்டுன்னு வரும். இது ஒரு அஸ்ரஃபி குருவி வெடி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்மி மத்தாப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு புஸ்வான மாதிரி தான், கொஞ்சம் நிஞ்சா அப்படின்ற புஸ்வானம். அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு புஸ்வானம், கலர் கலராக வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான இவ்வளோ பட்டாசுகள் வந்து 3500 ரூபாய்க்கு வருங்க. இந்த 3500 வச்சு நம்ம கடையில் போயிட்டு இவ்வளோ பட்டாசு வந்து கண்டிப்பாக வாங்க முடியாது. ஸோ இந்த லயன் காம்போ வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி புக் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம டைகர் காம்போ வந்து பிரித்து காட்டுறேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து லயன் காம்போ பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நான் டைகர் காம்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். நம்ம வந்து லயன் காம்போ வந்து சாரி டைகர் காம்போ வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். 15,000 மதிப்புள்ள பட்டாசு வெறும் 5000 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். ஓகே, ஓப்பன் பண்ணிடுமா? வாங்க, பக்கத்தில் வாங்க, பாருங்கள்.
ஸோ இவ்வளோ பட்டாசு வந்து இதில் இருக்குது. வேறு லெவலில் பட்டாசு வந்து இதில் இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சமோசா, ஹாட் சமோசா, மோட்டு பத்துலுவோட ஃபேவரட்டு ஹாட் சமோசா. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது என்னன்னு தெரிலங்க. இது வந்து மாலைப்பட்டாக்கி, அது என்ன சொல்லுவாங்க, சரவெடி, சரவெடி நினைக்கிறேன். புது மாடல் சரவெடி, டிஜிட்டல் சரவெடிங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மேஜிக் மணி அப்படின்ற ஒரு பட்டாசு, வெடித்தா பணமாக கொட்டும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மினி பேல் அப்படின்ற ஒரு பட்டாசுங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அடியாள், அடித்து வெடிச்சிங்கன்னா ரோடு ஃபுல்லாக பேப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் தான் பட்டாசு வந்து வெடிச்சுன்னு சொல்லுவாங்க. அடியாள் ரொம்ப நிறைய பேரோட ஃபேவரட் பட்டாசு இது அடியாள். அடுத்து பார்த்தீங்கன்னா கப்பெல்லா அப்படின்ற ஒரு பட்டாசுங்க. இது கை வைக்கலாம்னு நினைக்கிறேன், கூலாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு பட்டாசு. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்கோ ஷவர் அப்படின்ற ஒரு பட்டாசுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்னோஃபால் மாதிரி அதோட இது வரும், எஃபெக்ட் வரும். ஸோ அது இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்ரஃபி. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டாசு, ஹல்க்கு பட்டாசு. அடுத்து பார்த்தீங்கன்னா குயின், அது சங்கு சக்கரம். ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பி மத்தாப்பு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்கேட்டுன்னு அப்படின்னு ஒரு சாக்லேட் இருக்குது. அப்புறம் நயகரா ஃபால்ஸுன்னு ஒன்று இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து அவுட்டுங்க, மேலே போய் வெடிக்கிறக்கூடிய அவுட்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பம்பரங்க, பம்பரம் போய் சுற்றும்ல பம்பரம். அடுத்து பார்த்தீங்கன்னா Black and white அப்படின்ற ஒரு கலரு, நல்லா கோல்டன் கலரில் வரும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் அப்படின்ற ஒரு பட்டாசு. அப்புறம் சீனி வெடி, இதோட பேர் வந்து சீனி வெடி. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பிக் ஷாட்ஸ், அந்த மாதிரி ஒரு புஸ்வான மாதிரி நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹல்க்கு பட்டாசு, மாடு ஜல்லிக்கட்டு மாடு பட்டாசு. அப்புறம் பாம்பு மிட்டாயி, சரி பாம்பு முட்டை, பாம்பு மாத்திரைன்னு சொல்லுவோம் நம்ம. ஓகேங்களா? அஸ்ரஃபி. அப்புறம் பார்த்தீங்கன்னா லட்சுமி பெரிய வெடி. ஓகே, வெறும் பேப்பராக வந்து வெடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா smoke bomb, smoke paper bomb, நல்லா பேப்பராக வந்து கலர் கலராக வரும்னு நினைக்கிறேன். ஓகே. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பென்சிலு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பி மத்தாப்பு. அப்புறம் இது என்னது, 24 கேரட்டு பியூர் கோல்டு, அந்த மாதிரியான ஒரு பட்டாசு, கோல்டன் கலரில் வரும். அப்புறம் வந்து கூல் டச், இது டச் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாட்டை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயரிங் கிராக்கர்ஸு, சக்கு சக்கரம், அதாவது தரையில் மண்ணுலேயும் சுற்றும். ஓகேங்களா? அப்புறம் இது வந்து சின்ன சின்ன புஸ்வானம் மாதிரி. ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பி மத்தாப்பு, கம்பி மத்தாப்பு, கம்பி மத்தாப்பு, கம்பி மத்தாப்பு, கம்பி மத்தாப்பு. அப்படியே தூக்கி இங்க கீழே போடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாசிக் பாம் அப்படின்ற ஒரு பட்டாசு வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் அப்படின்ற ஒரு பட்டாசு வரும், புஸ்வானம் மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பி மத்தாப்பு, கம்பி மத்தாப்பு, கம்பி மத்தாப்பு. ஓகே, ஏகப்பட்ட கம்பி மத்தாப்பு வருது. குருவி வெடி வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாட்டை வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃப்ளாஷ் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 30 ஷாட்ஸ் ஒன்று வரும். ஸோ 30 ஷாட்ஸ் ஒன்று வந்து வரும் இதில். அப்புறம் பார்த்தீங்கன்னா சோனி பூம் அப்படின்ற ஒரு பாம்புங்க, 12 ஷாட்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சைரனு. அப்புறம் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி பென்சில் அப்படின்ற ஒரு இது கை வைக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா துர்கா கலர் கமாண்டர் அப்படின்ற ஒரு பட்டாசு, தீப்பெட்டி பெட்டி. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கலர் ஸ்மோக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ராக்கெட்டு, விசில் ராக்கெட்டு அப்படின்ற ஒரு ராக்கெட்டு. ஸோ இது இவ்வளவும் வந்து நம்ம டைகர் காம்போவில் வருது. ரெண்டு காம்போவையும் நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன் மக்களை, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் எந்த காம்போ வாங்க போகிறீங்கன்றத கமெண்ட் சொல்லுங்கள். லயன் காம்போவா, டைகர் காம்போவா? இது வந்து பாய் ஸ்பெஷலு, இது வந்து ஃபேமிலி ஸ்பெஷலுங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், வெப்சைட்டோட பேர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வெப்சைட் மூலமாக ஆர்டர் பண்ணலாம், இல்லாட்டி கான்டாக்ட் நம்பர் மூலம் ஆர்டர் பண்ணலாம். கடையோட பேர் வந்து ஜெட் கிராக்கர், சிவகாசியில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. டைரெக்டாக போய் வாங்கணும்னா அவங்களோட அட்ரஸ் வாங்கி நீங்கள் டைரெக்டாக போய் கூட வாங்கலாம். ஹோல்சேல் கடை வச்சிருந்தா, ஹோல்சேலாக வாங்கணும்னு ஆசைப்பட்டா கூட இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதுக்கு அவங்க வந்து ஏற்பாடு பண்ணுவாங்க. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.